வணக்கம், நான் உங்கள் காவ்யா சிவகுமார். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம் அப்படின்னா Mushroom Biryani எப்படி பண்ணலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். இது நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கு வச்சு விடலாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். சிக்கன் போட்டு தான் பண்ணணும்னு இல்லை, மஷ்ரூம் போட்டும் செய்யலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இது எப்படி பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக இருந்தீங்கன்னா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நான் ஒரு ஜார் எடுத்திருக்கேன். இந்த ஜாரில் 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதோட புதினாவும் கொத்தமல்லியும் எடுத்திருக்கேன். இதை நம்ம கலந்து அரைச்சிருவோம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருங்க. நான் ஒரு குக்கர் வச்சுருக்கேன் அடுப்பில். நல்லா சூடானோடனே இதில் கொஞ்சம் எண்ணெய் கலந்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் நெய் கலந்துக்கோங்க. நல்லா சூடாகி வந்தோடனே இல்லை 2 பட்டை போட்டுக்கலாம், 3 கிராம்பு, கொஞ்சம் கல்பாசியும் அன்னாச்சி பூ ஒரு முழுசும் எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இது நல்லா வறுந்து வரட்டும். இப்போ இது நல்லா வறுந்துருச்சு. இந்த டைமில் நான் 2 பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் இதோட கலந்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இந்த கண்ணாடி பதம் வர வரையும் நல்லா வதங்கிரட்டும். ஒரு 2 நிமிஷம் அடுப்பில் வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வெங்காயத்தை நல்லா வதக்கிடுங்க. இப்போ இந்த வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். ரெண்டும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் இதில் மிக்ஸ் பண்ணிடுவோம். தக்காளி நல்லா வெந்து வரட்டும். அது வரையும் இன்னும் ஒரு 2 நிமிஷம் அடுப்பில் வச்சுருங்க. இப்போது இது ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த புதினா பேஸ்ட் அதில் ஊற்றிடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்திருக்கேன். அதில் ஊற்றி இதை நல்லா கிளறிடுங்க. ஒரு 2 நிமிஷம் அந்த வாசனை, பச்சை வாசனை போட்டோம் போகிற வரையும் வதக்கி எடுத்துருங்க. இப்போ இந்த பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இந்த டைமில் ஒரு 2 ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கலாம்.
நல்லா கிளறிட்டு நான் காளான் கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு பேக்கெட் எடுத்திருக்கேன். அது இதில் கலந்துக்குவோம். கலந்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க. இந்த டைமில் நீங்கள் இதில் தண்ணி ஊற்ற வேண்டாம். ஏன்னா காளானில் வந்து தண்ணி பிரிஞ்சு வரும். அந்த தண்ணியெல்லாம் வற்றுனதுக்கப்புறமே நம்ம அரிசி போடுவோம். இப்போது இந்த மஷ்ரூமில் இருக்க தண்ணியெல்லாம் வற்றிடுச்சு. இந்த டைமில் இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் சில்லி பவுடர், கொஞ்சம் கரம் மசாலா, அப்புறம் கொஞ்சம் பிரியாணி பவுடர் எடுத்திருக்கேன். அதை கலந்து மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஒரு 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதை ஒரு 30 நிமிஷம் நல்லா ஊற வச்சுருக்கேன். அதை கழுவி இதில் கலந்துக்குவோம். இப்போது நான் அரிசி எடுத்த அந்த அதே டம்ளரில் 3 டம்ளர் தண்ணி கலந்துருக்கேன். 2 டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உப்பு போட்டுருங்க. உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் இதில் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவு நீங்கள் உப்பு போட்டுட்டு, உப்பு இருக்கான்னு உப்பு பார்த்துட்டு நீங்கள் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. கரெக்டாக மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு விசில் வந்தோடனே இறக்கிடுங்க. ஏன்னா நம்ம அரிசி ஊற வச்சுருக்கோம், அது குழஞ்சிரும். அதனால் ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நான் குக்கர் ஓப்பன் பண்ணிட்டேன். பாருங்கள், சாதம் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு பிரியாணி. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம Mushroom Biryani ரெடியாகி வந்துருச்சு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு comment பாக்ஸில் comment பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.